ஹலோ மக்களே, நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சைக்காலஜி ஆஃப் மணி புக்கோட Chapter 1 No One's Crazy பார்த்துருந்தோம். யாரும் பண விஷயத்தில் முட்டாள்கள் இல்லை. அவங்களுடைய வாழ்க்கை அனுபவம் தான் அவங்களுடைய டெசிஷன் மேக்கிங்கை ஷேப் பண்ணுது. இன்னைக்கு நம்ம அதே சாப்டர்ல இன்னும் ஆழமாக பார்க்க போகிறோம். எப்படி நாம பயாசால பாதிக்கப்படுறோம், எப்படி Context மாறினா முடிவுகளும் மாறுது. ஒரு இன்வெஸ்டர் சொல்றாரு, நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் போட்டேன், கிராஷ் ஆயிடுச்சு, இனிமேல் ரிஸ்கியாக இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்றாரு. அதே சந்தையில் இன்னொரு இன்வெஸ்டர் சொல்றாரு, அந்த சேம் கிராஷ்னால தான் நான் நல்ல ப்ராஃபிட்டே எடுத்தேன்னு. ரெண்டு பேரும் உண்மையை தான் சொல்றாங்க. ஆனால் ஒவ்வொருத்தருடைய அவுட்கம் மட்டும் வேற. இந்த மாதிரியான விஷயத்துக்கு சொல்வது தான் Context Bias. அதாவது உங்களுடைய பேக்ரவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், சொசைட்டி எக்ஸ்போசர் இதெல்லாம் சேர்ந்து டெசிஷன் மேக்கிங்கை டோட்டலாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. எந்த ஒரு மணி டெசிஷனையும் பியூர் லாஜிக்கலாக பேஸ் பண்ணி எடுக்கப்பட்டதில்லை. அது mostly feeling plus past memories சேர்ந்து தான் எடுக்கப்பட்டது. நோ யூனிவர்சல் ஃபினான்ஷியல் ரோல்னு மோர்கன் ஹவுசல் சொல்றது என்னன்னா, there is no single right way to manage money. அதாவது உங்களுக்கு சரியானது மற்றவங்களுக்கு தவறாக தெரியலாம். ஒருத்தர் 20 வயசுல கிரிப்டோவில் பணம் போடுறாரு, இன்னொருத்தர் 50 வயசுல ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் தராரு. ரெண்டு பேருமே கரெக்டு தான். அவங்களுடைய ஸ்டேஜு, ஃபியரு, ட்ரீமு, கோலுக்கு ஏற்ப அவங்க கரெக்டாக தான் இருக்காங்க. நாம பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், நம்முடைய பழைய எமோஷன்ஸ், கேர்ஸ் டிசைடு தான் அதை சூஸ் பண்ணுது. 2008 கிராஷில் கடன் வாங்கி வீடு வாங்கி நஷ்டமடைந்த ஒருவர் இனிமேல் எதுக்கும் லோன் எடுக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு லோன்னாலே டேஞ்சர். அதே லோன் மற்றவருக்கு வாழ வச்சிருக்கலாம். அவன் பக்கத்தில் எக்ஸாம்பிள் பாசிட்டிவாக இருந்திருக்கலாம். யாராவது ஒரு புது புது கார் வாங்குறாங்க அப்படின்னா, ஐயோ இது வேஸ்ட் ஆஃப் மணின்னு நாம ஜட்ஜ் பண்ணுவோம். ஆனால் அவர் அந்த காருக்காக எவ்வளோ நாளோ சேமிச்சு வச்சிருக்கலாம். அந்த கார் அவங்களோட ட்ரீமாக கூட இருக்கலாம், ரொம்ப நாள் ட்ரீமாக கூட இருக்கலாம். இது மார்கன் ஹவுசல் எம்பசைஸ் பண்ணுறது என்னன்னா, stop judging others people's financial choices. அவங்க Crazy இல்லை, அவங்க கான்டெக்ஸ்ட்டுக்கு அதை தான் லாஜிக்னு சொல்லுது. Everyone has a personal story, money decisions. நாம் திங்க் பண்ணி கொண்டு எடுத்த மாதிரி எல்லாம் தெரியலாம். ஆனால் அது mostly feel, justify, act process தான். நீங்கள் ஒரு ஜாப் ரிஜெக்ட் பண்ணுறீங்க, லோ சேலரினா ரீசன் சொல்வீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த ஆஃபீஸ் வைபு பிடிக்கலன்னு அர்த்தம். உங்கள் சப்கான்ஷியஸ் ஆல்ரெடி முடிவு எடுத்திருக்கும், இந்த ஆஃபீஸோட வைபு எனக்கு பிடிக்கல, நான் அந்த வேலையை விட்டு போகணும் அப்படின்ட்டு. அதுவே மணிக்கு கூட பொருந்தும். ஸோ நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, யாரோ இன்வெஸ்ட் பண்ணாமல் சேவ் பண்ணுறாங்கன்னா அவங்க பயப்படுறாங்கன்னு சொல்கிறது ரொம்பவே தவறு. அது அவங்களுக்கு சேஃப்டின்னு தோணலாம். யாரோ வீணாக பணம் செலவழிக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அது அவங்களுக்கு செல்ஃப் ஒர்த்துன்னு தோணலாம். அதனால தான் no one's crazy, everyone's just different.
இதைத்தான் இந்த சாப்டரில் சொல்ல வர முக்கியமான உண்மை. நாம பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஃபினான்ஷியல் பிஹேவியரையும் ஜட்ஜ் பண்ணாமல் அதை உருவாக்கிய பேக்ரவுண்டை புரிஞ்சுக்கணும். உங்களுடைய பர்சனல் மணி ஸ்டோரி என்ன? எது உங்களை பயமுறுத்துச்சு? எது உங்களுடைய பாஸ்ட் விக்டரி? கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ரியல் இன்சைட்ஸ் வந்திருக்கும். Money decisions equal to logic plus emotion plus எக்ஸ்பீரியன்ஸால் தான் எடுக்கப்பட்டது. Judgement equal to ignorance. No universal financial rule. Everyone has a reason, everyone has a story. Next time யாரோ ரிஸ்க் எடுக்கிறத பார்த்தாலும், இல்லை ஒரு கான்சர்வேட்டிவான இன்வெஸ்டரை பார்த்தாலும் நம்ம ஸ்மைல் பண்ணுவோம். அவங்க வேற அனுபவத்தில் வந்தவங்கன்னு நமக்கு திங்க் பண்ண தோணும். இதுதான் Chapter 1 No One's Crazy புத்தகம் சொல்ல வர ஃபிலாசபி. இதை விட பவர்ஃபுல்லான இன்ட்ரோ ஒரு மணி புக்குக்கு கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செகண்ட் சாப்டருக்காக வெயிட் பண்ணுங்கள். Thank.